சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் நகைக்கடை கொள்ளை சம்பவத்தில் கடையின் உரிமையாளர் நாடகமாடியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதுகுறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், போலீசாரின் விசாரணையில் வேறு என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஆவடி அருகே பொத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் ரமேஷ்குமார் திருமுல்லைவாயல் செந்தில் நகர் பிருந்தாவன் ஆவணி பகுதியில நகைக்கடை நடத்தி வந்தாரு. கடந்த 15ஆம் தேதி திருமுல்லைவாயல் நகைக்கடையில நுழைந்த மர்ம நபர்கள் இருவர் நகைக்கடை உரிமையாளர் ரமேஷை தாக்கி 50 சவரன் தங்க நகையை கொள்ளையடிக்கப்பட்டதாக புகார் இருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில திருமுல்லைவாயல் போலீசார் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படை அமைத்தனர். காவல் துணை சங்கர் உத்தரவின் பேர்ல கடந்த 5 தினங்களாக கடுமையான சூழ்நிலையில் திருமுல்லைவாயல் காவல் ஆய்வாளர் ஜார்ஜ் முல்லர் தலைமையில் ராஜஸ்தான் முகாமிட்ட போலீசார் கொலையில் ஈடுபட்ட அர்ஷத் குமார் பட், சுரேந்தர் சிங் இருவரை சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இருவரிடம் மேற்கொண்ட விசாரணையில நகைக்கடைக்காரர் நடத்தியது நாடகம் என அம்பலமானது. நகைக்கடை உரிமையாளர் ரமேஷ்குமார் கடனில் சிக்கியுள்ள நிலையில கொள்ளை நாடகம் அரங்கேறியது தற்போது தெரிய வந்திருக்கிறது. திருடப்பட்ட நகைகளும் நாடகத்திற்கு பயன்படுத்திய போலி என தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் அர்ஷத் குமார் பட், சுரேந்தர் சிங் மற்றும் நகைக்கடை உரிமையாளர் ரமேஷ்குமார் ஆகிய மூவரை தற்போது கைது செய்து போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நகைக்கடைக்காரர்கள் நாடகம் அமல்பான நிலையில் அதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது சம்பவ இடத்தில் ஆவடி காவல் துணை ஆணையர் ஐமன் ஜமால் திருநெல் காவல் நிலையத்திற்கு வந்து குற்றவாளியிடம் விசாரணை மேற்கொண்டு பிடித்த காவல்துறையினருக்கு பாராட்டுகள் தெரிவித்து வராங்க.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.